ஈரானின் உயர்மட்ட தலைவர் காமெனி நாட்டின் உச்சபட்ச அதிகாரத்தை கொண்டிருப்பவர். 86 வயதான அவர் கிட்டத்தட்ட ஒரு வாரமாக பொதுவெளியில் தென்படவில்லை. அவருடைய குரலும் இதுவரை கேட்கப்படவில்லை. இது நாடு முழுவதும் பலவிதமான சந்தேகங்களையும் கவலைகளையும் ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவும் இஸ்ரேலும் இணைந்து ஈரானின் மூன்று முக்கிய அணுசக்தி தளங்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளன. இதற்கு பதிலடியாக ஈரான் கத்தாரில் உள்ள அமெரிக்க தளத்தின் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தலையிட்டு ஏற்படுத்திய போர் நிறுத்த ஒப்பந்தமும் கேள்விக்குறியானது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் காமெனியின் மௌனம் பல சந்தேகங்களை கிளப்பியுள்ளது. போர் தொடங்கியதில் இருந்து காமெனியின் எந்த படமோ அல்லது வீடியோவோ ஈரான் ஊடகங்களில் வெளியாகவில்லை. அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள் அவர் ஒரு ரகசிய நிலத்தடி பதுங்கு குழியில் தங்க வைக்கப்பட்டுள்ளார் என்றும் கூறி வருகின்றன. இஸ்ரேல் அவரை கொலை செய்ய முயற்சி செய்யலாம் என்பதால் எந்தவிதமான மின்னணு தகவல் தொடர்புகளையும் பயன்படுத்த வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகையின்படி இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ட்ரம்ப் எச்சரித்த போதிலும் காமெனியை கொலை செய்யும் எண்ணத்தை கைவிடவில்லை. காமெனியை ஆட்சியை விட்டு நீக்க மாட்டோம் என்று ட்ரம்ப் கூறி இருந்தாலும் அவரை ஆட்சியில் இருந்து நீக்க கொலை செய்ய நெதன்யாகு இப்போதும் திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. ஈரான் அரசாங்கத்தின் முக்கிய அதிகாரிகள் கூட அதிஉயர் தலைவரை நேரடியாக தொடர்பு கொள்ள முடியவில்லை. செவ்வாயன்று ஒளிபரப்பான ஒரு நிகழ்ச்சியில் காமெனியின் இருப்பிடம் பற்றி மூத்த அதிகாரி மெஹ்தி ஃபசாயலியிடம் கேள்வி கேட்கப்பட்டது. அதிஉயர் தலைவரை பற்றி மக்கள் மிகவும் கவலைப்படுகிறார்கள். அவர் எப்படி இருக்கிறார் என்று சொல்ல முடியுமா என்று தொகுப்பாளர் கேட்ட கேள்விக்கு ஃபசாயலி அளித்த பதில், நாம் அனைவரும் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதிஉயர் தலைவரை பாதுகாக்கும் பணியில் இருப்பவர்கள் தங்கள் வேலையை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அவர் எங்கே இருக்கிறார் என்று எங்களுக்கே தெரியவில்லை. ஜூன் 13 அன்று இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஈரானின் ராணுவ தலைவர்கள் பலர் கொல்லப்பட்டனர். முக்கிய அணு விஞ்ஞானிகள் பலரும் உயிரிழந்தனர். இதற்கு பதிலடியாக ஈரான் ஏவுகணைகளை ஏவி இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்புகளை தகர்த்தது. இந்த தாக்குதலில் 627 பேர் கொல்லப்பட்டதாகவும் 5000 பேர் காயமடைந்ததாகவும் ஈரான் அதிகாரிகள் தெரிவித்தனர். இஸ்ரேலில் 28 பேர் உயிரிழந்ததாக அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். முடிவாக ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையே பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் அதிஉயர் தலைவர் காமெனியின் நீண்ட மௌனம் பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. அவர் பாதுகாப்பாக உள்ளாரா அல்லது வேறு சம்பவங்கள் நடந்து உள்ளனவா என்பது குறித்து ஊகங்கள் நிலவுகின்றன.